ஆமா, இந்தியாவுக்கு வந்துட்டு போனீங்க. வந்த உடனே வந்து இங்கேயே உங்களுக்கு உடம்பு சரியில்லாம தடுமம் தானே ஜாஸ்தியா இருந்துச்சு.
ஓ,
கண்டிப்பா. இப்போ கனடால இப்போ என்ன டைம் இப்போ?
9:30.
காலையில் 9:30. சரி, தண்ணி கொண்டு வந்துட்டீங்களா ஹீலிங் பண்றதுக்கு?
ஓ, தண்ணி ஏலக்காய் எல்லாம் போட்டு கொண்டு.
வெரி குட். ஏலக்காயெல்லாம் போட்டீங்க ரெடியா?
ஓம் நம சிவாய.
பாவம், நான் நிறைய பிஸியா இருந்துட்டேன். உங்களுக்கு ஹீலிங் பண்ண.
உங்களோட வேலையும் பார்க்கத்தானே, சேவையும் முக்கியம் தானே.
இல்லை.
அதான் நான் உங்களை திருப்பி திருப்பி எடுத்தேனாண்டா நீங்க பிஸியா இருப்பீங்க, அதால.
No problem. நான் உங்களுக்கு எப்பவும் கொடுக்கணும்னு தான் நினைச்சேன். சம்டைம் டிரைவிங்கு, பூஜை இந்த மாதிரி இருந்தனால தான் கொடுக்க முடியல.
ஆமா ஆமா.
சரி சரி, பரவாயில்ல.
பிஸியான தெரியும் தெரியும்.
சரி, ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம போலாம், ஹீலிங் போலாமா?
ஆமாம், நன்றி.
ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளையினுடைய குடும்பம் உன்னுடைய குடும்பம், இந்த பிள்ளையினுடைய பிள்ளைகள் உன்னுடைய பேர பிள்ளைகள். இந்த பிள்ளை கனடாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்து அநேக தெய்வ தலங்களை பார்த்து தரிசனம் செய்து சுற்றுப்பயணமாக வந்து ஒரு பெரிய குழுவாக வந்து நம்முடைய வழித்துணை பாபாவையும் கண்டு தரிசனம் செய்து மிக்க ஆசையுடனும் பக்தியுடனும் வந்து செய்த இந்த யாத்திரையிலே இந்த பிள்ளைக்கு மிகுந்த துன்பமான இந்த ஜுரம் வந்துவிட்டு இந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தில் பயமும் நோய் வந்துவிடுமோ என்கின்ற பயமும் இந்த பிள்ளையை ஆட்கொண்டது. ஆனால் பாபாவினுடைய அருளாலே நல்லபடியாக ஊர் போய் சேர்ந்து அங்கு இந்த தடுமத்தினாலே தடுமாறிக்கொண்டிருக்கிறது. இந்த பிள்ளை பயம் இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல், ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக வாழ்வதற்காக இந்த பிள்ளைக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்களிடத்தில் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களிலே சரணாகதி அடைந்து உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியா சக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, உயிர் சக்தியை என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தியூட்டம் செய்கிறேன்.
செய்யப்படுகின்ற சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலெல்லாம் பரவி உள்ளத்திலே அமர்ந்து உதிரத்திலே கலந்து மருந்தாக இருந்து மாத்திரையாக இருந்து அப்பா நீங்களே இந்த பிள்ளைக்கு மருத்துவராக வந்து இந்த பிள்ளையினுடைய வருத்தத்தை எல்லாம் தீர்த்து இந்த பிள்ளைக்கு தடுமத்தை எல்லாம் தடமில்லாமல் செய்து கொடுத்து இந்த பிள்ளை நல்ல ஒரு ஆரோக்கியமான பிள்ளையாக தைரியமான பிள்ளையாக மீண்டும் உற்சாகத்தை கொடுத்து இந்த பிள்ளையினுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற ஒவ்வொரு உள்வெளி உறுப்புகளும் நல்ல விதமாக இயங்கச் செய்து உண்ட உணவு செரிமானமடைந்து செரிமானமடைந்த சத்துக்கள் எல்லாம் ரத்தத்திலே கலந்து இந்த பிள்ளையினுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு திசுவும் ஒவ்வொரு அணுவும் உயிரோட்டமாகவும் உற்சாகமாகவும் இருப்பதற்காக ஏதோ செய்யப்படுகின்ற இந்த சக்தியூட்டம் என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு அழகாக சென்று கொண்டிருக்கிறது, அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது. நிலையாக சென்று கொண்டிருக்கிறது. நீக்கமர சென்று கொண்டிருக்கிறது. வடிவாக சென்று கொண்டிருக்கிறது. வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது. சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது. பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது. பரிவோடு சென்று கொண்டிருக்கிறது. பரிபக்குவமாக சென்று கொண்டிருக்கிறது. முறையாக சென்று கொண்டிருக்கிறது. முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது. முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது. முற்றிலும் சென்று முடிந்தது. முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும், இந்த பிள்ளையினுடைய மனதிலே நிரந்தரமான மனோதைரியத்தையும், இந்த பிள்ளை குடியிருக்கிற அந்த குடியிருப்பிலே அபரிமிதமான ஜீவகாந்த சக்தியையும் வான்காந்த சக்தியையும் வாரி வழங்கி இந்த பிள்ளையை எப்பொழுதும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக்கொள்ள எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா வழித்துணை சாயப்பா இடத்துல இந்த பிள்ளைக்காக வேண்டி இந்த பிள்ளையினுடைய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, சகசாரம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்களை சரிப்படுத்தி நிலைப்படுத்தி செயல்படுத்த இந்த பிள்ளைக்காக இந்த பிரபஞ்சத்தினுடைய முதல் ஒலியாம் ஓம்காரத்தை, மனிதனுடைய நிறைவான ஒலியாம் ஓம்காரத்தை இந்த பிள்ளைக்காக ஒலி எழுப்புகிறேன். அந்த ஒலி இந்த பிள்ளையினுடைய நலியை, வலியை, வேதனையை சரி செய்யட்டும். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். இதை பிடிச்சிக்க அப்படி கையில், இதை வீடியோ பிடிச்சிக்க, இதை பிடிச்சிக்க, இதை பிடிச்சிக்க, அப்படியே இருக்கு. இந்த கொஞ்சம் திரும்பி அப்படியே.
நன்றி சார், நன்றி சார். கோடான கோடி நன்றி.
எப்படி இருந்தது?
நல்ல நல்ல எனர்ஜியா இருந்தது. உடல் எல்லாம் அப்படி ஒரு வலி போன மாதிரி இருந்தது. சுகமா இருக்கு சார்.
ம்.
பூரண குணமடைந்து விட்டேன். நன்றி நன்றி. உங்களோட ஹீலிங் சரியான அற்புதம். நன்றி நன்றி.
நல்லா வைப்ரேஷன் இருக்கா?
நல்ல வித்தியாசம் தெரியுது.
பயப்படாதீங்க, சரியாயிடும். எனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ கண்டிப்பாக கொடுப்பேன். சரியா? நீங்களே கற்றுக்கிட்டீங்க இல்லையா?
ஓகே.
ஹீலிங் கற்றுக்கிட்டீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அப்புறம் நீங்களே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாம்.
அப்படியா? ஓகே.
நான் எப்படி செய்யறேனோ அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாம். நீங்கள் உட்காந்துட்டு அப்படியே கொஞ்சம் மூச்சு பயிற்சி பண்ணிட்டு உங்களுக்காக நீங்கள் நான் சொல்லி கொடுத்த மந்திரம் இருக்கு இல்லையா,
ஆமா ஆமா ஆமா.
அதை சொல்லிக்கிட்டு நீங்கள் அப்படியே ஹீலிங் உங்களுக்கு பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக நீங்கள் பண்ணி பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ஆ
யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா நான் ஹீல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹீல் பண்ணால் அவங்க ரிசல்ட் சொல்லுவாங்க, உங்ககிட்ட ரிசல்ட் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எனக்கு சொல்கிறீங்களே ரிசல்ட்டு, காசு பணம் மட்டும் வாங்கக்கூடாது.
ஆமா. நான் காசு பணம் பண்ண மாட்டேன். ஓகே.
ஆமாம், நான் இப்போ யார்கிட்டையும் காசு வாங்குறதுல தெரியும்ல,
தெரியும் தெரியும்.
அவங்களா கொடுத்தா வாங்கிப்பேன். உண்டியில போட சொல்லுவேன், அது கூட அன்னதானத்துக்கு பண்ண சொல்லுவேன், நம்ம சார்ஜ் பண்ணக்கூடாது.
ஆமா.
நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா கற்றுக்கிட்டதை வீணாகக்கூடாது, கற்றுக்கிட்டது வீணாகக்கூடாது.
செய்வார். அதுதான் அதுதான் அதுதான்.
கனடாலேருந்து வந்து கற்றுக்கிட்டீங்க இல்லையா? அதுக்குன்னு ஒரு பௌர்ணமியாக கரெக்டாக வந்து கிடைச்சதில்ல உங்களுக்கு.
நம்மள தரிசனம் நல்ல தரிசனம், பாபாண்ட தரிசனம். பாலால் அபிஷேகம் பண்ணி நீங்க மட்டை தேங்காய் போட்டு வடிவா நல்ல வடிவா செய்த நல்ல வந்தவை அனைவருக்கும் நல்ல சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்
பாபாட்ட நாள்ல வியாழக்கிழமை பெரிய தரிசனம் கிடைச்சது. ரொம்ப அருமை.
ஆமாம், கரெக்டான நேரத்துக்கு வந்தீங்க. அதான் கொடுப்பேனே, பெரிய கொடுப்பேனே. எத்தனை ஊருக்கு போனீங்க இந்தியாவுக்கு வந்து கரெக்டான நேரத்துக்கு வந்தீங்கல்ல, அபிஷேக நேரத்துக்கு, அது பெரிய கொடுப்பேனே.
பெரிய ஆமா, எல்லாம் பாபாண்ட பெரிய பாபாண்ட அற்புதம் தான். பாபா தான் அழைச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். சரி,
ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். நன்றி நன்றி.
ஓம் சார்.
நல்லா இருக்கும் நீங்க. நன்றி நன்றி சாய்ராம். ஓம் சாய்ராம்.
நன்றி. ஜெய் சார், ஜெய் சார்.
நல்ல சேவை செய்யறீங்க. நன்றி நன்றி.
நன்றி நன்றி. ஓம் சார்.